எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளைய தினம் கருட சேவை. எங்கே கருட சேவை தெரியுமா? Thiruindhaloor அப்படின்னுட்டு ஒரு திருத்தலம் இருக்குது. மாயவரம் பக்கத்தில், மாயவரம் முனிசிபாலிட்டியிலே இருக்குது. மாயவரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ரொம்ப பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு தலம் அது Thiruindhaloor. இந்து அப்படி என்றால் சந்திரன். அந்த சந்திரனுடைய சாபத்தை தீர்த்த பெருமாள். ரொம்ப அற்புதமான பெருமாள் அது. பரிமள ரங்கநாதர் அப்படின்னுட்டு அவருக்கு பேர். சுகந்த வனநாதன், மருவினிய மைந்தன் அப்படின்னுட்டு அந்த பெருமாளுக்கு பேர். காவிரிக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தந்த தலம். இப்போ ஐப்பசி மாதம் இல்லையா? ஐப்பசி மாதத்தில் என்ன விசேஷம்? ஐப்பசி மாதம் என்னாலே துலா ஸ்நானம் பண்ணணும். இந்த துலா காவேரி உற்சவம் அப்படிங்கிறது இந்த ஐப்பசியில் 10 நாள் உற்சவம் நடக்கும். 10 நாள் உற்சவம் இந்த கோயிலில் நடக்கும். அதில் இந்த கடைமுகம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரி இருக்கும். ஒரு ஒரு மாத பிறப்பிலையும் பார்த்தீங்கன்னா கருட சேவை இருக்கும். இன்னைக்கு அந்த பரிமள ரங்கநாதர் மருவினிய மைந்தன் அவர் வந்து கருட சேவையில் காட்சி தரக்கூடிய ஒரு நாள். முடிந்தால் இந்த காவேரியில் நீராடி அந்த பரிமள ரங்கநாதனை சேவிப்பது என்பது மிகச் சிறப்பான ஒரு விஷயம். அப்படி சேவிக்க முடியல அப்படின்னு சொன்னால் அந்த பரிமள ரங்கநாதனை நினைத்து கொண்டு, ஏனென்றால் ஒரு பாசுரம், அந்த திவ்ய தேசத்து பாசுரத்தை மனதிலே ஓட்டிக்கொண்டே அந்த பெருமாளை நாம் தியானித்தால் அந்த பெருமாளே வந்து விடுவார். திருமங்கை ஆழ்வார் இந்த திருத்தலத்துக்கு வர்றார். இந்த திருத்தலத்துக்கு அவர் வந்த நேரம் கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு. ஆடல் மா குதிரை தான் வச்சிருக்கிறார். அது வாயு வேகம் மனோவே வேகமாக போகக்கூடியது தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லுவார். அவர் இந்த திவ்யதேசத்தை நினச்சி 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 அடடா இந்த பரிமள ரங்கநாதரை பார்க்கணுமே என்ன சொன்னால், அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அவர் போகிறதுக்கு முன்னாடியே அவர் மனசு போயிடுமா, அவர் மனசு முன்னாடியே போயிடுமா. ஆனால் இந்த இடத்துல வந்து அந்த பரிமள ரங்கநாதனை பார்க்கணுன்னுட்டு நினைக்கின்ற பொழுது அந்த பரிமள ரங்கநாதருடைய கோயில் நட சாத்தியாச்சு. உடனே இவருடைய தமிழ் நட சும்மா இருக்குமா? உடனே அழகாக ஒரு பாசுரம் பாடுறார். எப்படியோ நினச்சிக்கிட்டு உங்ககிட்ட வந்தனே, இந்த மாதிரி கோயில் சாத்தியாச்சே அப்படின்னுட்டு. சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மருவினிய மைந்தா அந்தண் ஆலிமாலே சோலை மத களிரே நந்தா விளக்கின் சுடரே எந்தாய் இந்தளூராய் அடியோர்க்கு இறையும் இறங்காயே. கொஞ்ச நேரம் இறை இறைங்கிற வார்த்தை அற்புதமான வார்த்தை. இறை தேடுவதோடு இறையும் தேடு. இதில் இறை என்பது சற்று நேரம், இறை என்பது ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் ஒரு ஃப்ராக்ஷன். இறையும் அகலகில்லேன் அப்படின்னு சொல்கிறாரே, கொஞ்சம் கொஞ்சமாவது அப்படின்னு சொல்றதற்கு காரணம், கொஞ்சம் என் மேலே நீ இறக்கப்படக்கூடாதா? நீ எதுக்காக வந்திருக்கிறாங்க பரமபதத்தை விட்டுட்டு இது இங்கே எதுக்காக வந்திருக்கிற? நான் உன்னை பார்க்கணுன்ட்டு தானே இப்படி வந்தேன்.
அவ்வளவு அழகா சொல்றார். அதாவது காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர், காசின் ஒளியும் திகழும் வண்ணம் காட்டீர். ஒரு பொற்காசுகளை விட சுட்டுரைத்த நன்பண்பும் தெரிமேனு ஒளி ஒவ்வாதுன்னுட்டு நம்மாழ்வார் சொல்றார். அந்த பள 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 பளன்னு இருக்கிற பொன் கூட கோடி சூரிய சூரிய பிரகாசன் சொல்லுவோம். கோடி சூரிய பிரகாசன், இவனுக்கு முன்னாடி நிற்க முடியாதான். சுட்டெரித்த நண்பன் உன் திருமேனி ஒவ்வாது, உன் திருமேனிக்கு ஒப்ப ஆகுமா? இது சுடரா அது சுடரா அப்படின்னு சொன்னால் நீதான் பொன்னிலும் சிவந்தவன், பொன்னை விட நிறம் படைத்தவன், பொன்னிலும் உயர்ந்தவன், பொன்னின் ஜோதியாக விளங்குபவன். அதனால சொல்றாரு, காசின் ஒளியில் திகழும் வண்ணம் காட்டீர் வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. நீ நித்தியசூரிகளுக்கு முகம் காட்டி அங்கே நின்றவன் அங்கேயே இருக்க வேண்டியதானே பரமபதத்தில், இங்கே ஏன் வந்த? இங்கே வந்தேன்னா நம்மளை நினச்சிக்கிட்டே யாராவது வருவாங்க, அவனுக்கு நம்ம வந்து நம்முடைய அந்த ஸ்மிருதியெல்லாம் காமிப்போம், நம்முடைய வண்ணத்தை காமிப்போம், நம்முடைய உடலழகை காமிப்போம், நம்முடைய பீதாம்பரத்தை காமிப்போம், நம்முடைய அவயவ சோபையை காமிப்போம். அதுக்காக தானே கோயிலுக்கு வந்திருக்கிற. வந்த இடத்துல நீ இது காட்டாமல் இருந்தவன்னா எதுக்காக நீ உன்னுடைய அழகை நான் ரசிப்பதற்காக வந்தேன், உன் அழகை நீ காண்பிக்கவில்லை என்று சொன்னால் பிறகு யார் உன்னுடைய அழகை பார்ப்பார்கள்? உன்னுடைய அழகை நீயே பார்த்து ரசிக்கப் போகிறாயா? அப்படியே இரு. என்ன அழகான தமிழ் பாருங்க. காசினொளியில் திகழும் வண்ணம் காட்டீர் வாசிவல்லீர் இந்தளூரில். நீ ஏதோ வாசிவல்லி, அதாவது இவங்களுக்கு தான் காட்டணும் அவங்களுக்கு தான் காட்டக்கூடாது என்று இருக்கிறியா? நித்தியசூரிகளுக்கு தான் காட்டணும், சம்சாரிகளுக்கு காட்டக்கூடாதுன்னு எண்ணமா? அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. சில பேர் அப்படி இருப்பான், பணக்காரனுக்கு தான் கதவை திறக்கணும்னுட்டு. அப்படி இருந்தால் நீ பரமபதத்தில் இருக்க வேண்டியதானே, ஏன் இந்தளூருக்கு வந்தேன்னு கேட்குற. அப்படி அற்புதமான தமிழ் பாடிய அந்த திருமங்கை ஆழ்வார், அந்த திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த அருமையான திவ்ய தேசம் மருவினிய மைந்தன் சுகந்த வனநாதன். அது இந்து அப்படின்னு சொல்கிற இந்து புஷ்கரணின்னுட்டு இந்த கோயிலுக்கு வெளியிலே இருக்குது. அந்த இந்து புஷ்கரணி அந்த சந்திரனுடைய சாபம் தீர்த்த பெருமாள் அப்படின்னுட்டு இவருக்கு பேர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதில் நான் தான் பரமாத்மா அப்படி என்று காண்பிப்பதற்காக கருட கொடியேறி புள்ளேறி ஓடும் புள்ளேறி அப்படின்னுட்டு சொல்கிறார். அப்படி வரக்கூடிய அந்த சுவாமி, அந்த பரிமள ரங்கநாதனை இந்த நேரத்திலே இந்த பாசுரத்தை சொல்லி ஒரே ஒரு தரம் துதித்தாலும் போரும். சிந்தை தன்னில் நீங்காதிருந்த திருவேன்னு சொல்றார் இல்லையா, அந்த நாலிமாலேங்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா 3 திவ்யதேசத்தை சொல்றார். அந்த நாலிமாலேன்னா அவர் இருக்கக்கூடிய இந்த திருவாலி திருநகரி இல்லையா, அவருடைய அவதார ஸ்தலம். மருவினிய மைந்தான்னு சொல்லிட்டார். இவர் தான் மருவினிய மைந்தன். அடுத்தது சோலை மழகளிரேங்கிறார். அதாவது ஒரு பசுஞ்சோலையிலே உலவக்கூடிய யானையை போன்றவனேங்கிறார். இந்த பசுஞ்சோலை எது என்ன? திருமாலிரும் சோலை. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்ப நல்லோர். அந்த திருமாலிரும் சோலை. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்கு. நறையூர் நின்ற நம்பியங்கிறார். என்னதான் இருந்தாலும் நான் பிறந்த இடம், அவதார இடம் ஒரு பக்கமாக இருக்கட்டும், ஆனால் எனக்கு ஐந்தீக்கை கொடுத்து பஞ்சசம்ஸ்காரம் செய்து எனக்கு வாழ்வளித்த பெருமாள் இல்லையா அந்த திருநறையூர் நாச்சியார் கோயில். அந்த நாச்சியார் கோயிலே இந்த பாட்டை சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாசுரத்தை அன்றைக்கு ஒரு கணம் சிந்தித்து அந்த திருமங்கையாழ்வானுடைய திருவடிகளையும் நினைத்து அந்த மருவினிய மைந்தன் இல்லையா பரிமள ரங்கநாதர், அந்த பரிமள ரங்கநாதரை நினைத்தால் நமக்கு எல்லா விதமான பரிசுகளும் கிடைக்கும். ஆம் பரிசு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நலங்களும் நமக்கு கிடைக்கும்.